மந்திர ஜபம் யார் செய்யலாம் அப்படிங்கிறது இன்னைக்கு டாபிக் இல்லை. ஏன் மந்திர ஜபங்கள் செய்யறதுக்கு நடுவில் அவ்வளவு வேறுபாடு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு டாபிக். என்ன வேறுபாடு, என்ன விஷயம் அப்படின்னா, மந்திர ஜபம்னாலே ஏதோ ஸ்பிரிச்சுவலாக நான் எதாவோ மாற போகிறேன், மொத்தமாக நான் அன்னிலேருந்து நான் வேற மாதிரி ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் காணப்படுகிறது. ஆனால் உண்மையாக அது மந்திர ஜபம்ன்றது அதுக்காக தான் நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னு கேட்டால், யாரெல்லாம் எடுத்துக்கலாம்? அப்போ மந்திர ஜபம்ன்றது எப்படி அப்படின்னா, மனநேன மந்திரஹா. இதை நான் இன்னொரு ஒரு கோடி தடவை கூட சொ இதையே நான் மந்திரமாக கூட சொல்லுவேன் எல்லாருக்கும். ஏன்னா இது எல்லாருக்கும் நிச்சயம் புரியணும். இன்னைக்கு காலகட்டத்தில் மந்திரம் அப்படின்னாலே அது ஏதோ ஒரு மாந்திரீகம், எங்கேயோ உட்காந்து ஏதோ எக்ஸ்க்ளூசிவாக யார் பக்கத்துக்கும் போகாத இருக்கிறது அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு காலகட்டத்தில் மந்திர ஜபத்தோட ரிலவன்ஸ் எல்லாருக்கும் புரியணும். ஒரு சிறு குழந்தையிலிருந்து ஒரு பெரியவங்க வரைக்கும் எவ்வளவு மந்திர ஜபம்ன்றது இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இன்றைக்கி இருக்கோம். ஏன்? ஏன்னா எந்த யுகத்துலேயும் தேவைப்படாத அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ஸ்பெசிஃபிக்காக these years கவனம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாயிடுச்சு. ட்ராவல் அதிகரிச்சிருக்கு, எக்கனாமிக்ஸ் அதிகரிச்சிருக்கு, உத்தியோகத்தில் நம்மக்கிட்ட இருந்து எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க, எவ்வளோ விஷயங்கள் நம்ம செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்கன்ற அந்த எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. அந்த எதிர்பார்ப்புக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சன்மானங்களோட தேவை அதிர்ச்சி அதிகரிச்சிருக்கு. எவ்வளவு சன்மானம் சம்பளம் வாங்கினாலும் நமக்கு அதுக்கு செலவு இருக்குது. கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரே வீட்டில் கார் இருக்குது, பைக் இருக்குது, ரெண்டு மூணு பைக் இருக்குது, ரெண்டு மூணு கார் இருக்குது. எல்லாத்தையுமே தனித்தனியான நபர்கள் ஓட்டுறாங்க, ஒருத்தர் ஓட்டுறது கிடையாது, தனித்தனியான நபர்கள் ஓட்டுறாங்க. நான் ஏன் எந்த காலகட்டத்திலையும் இல்லாதது இன்றைக்கி இருக்குது, இன்றைக்கி தேவை இருக்குன்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு nineteen forty seven to nineteen ஃபிஃப்டிலேருந்து ஒரு டூ தௌசண்ட் வரைக்குமே கூட இந்த அளவுக்கு டிராஃபிக் அண்ட் ஒரு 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 புழக்கம் இருந்ததான்னு கேட்டால் கிடையாது. ஒரு வேலை பார்க்குற இடத்துக்கு போனால் அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் ஒரு பேப்பர் என்ன கொடுத்தாங்களோ அதை செஞ்சால் வீட்டுக்கு வந்துடலாம், அவ்வளோதான், முடிஞ்சது. இந்த ஒரு மணி வரைக்கும் வேலை பார்க்குறேன், ரெண்டு மணி வரைக்கும் வேலை பார்க்குற கதையே அப்படிலாம் கிடையாது. எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் சாதாரண ரோட்டு கடையில் ஒரு ஒரு ரோட்டில் ஒரு கடை போடணுன்னா கூட அங்கே ஒரு காம்படிட்டர் அனாலிசிஸ் வருது இன்றைக்கி தேதியில். ஏன்னா வந்து நம்ம பக்கத்தில் ஒருத்தன் கடை போட்டால் நமக்கு எப்படி போகும், அப்போ இந்த இடத்துல போடலாம், அந்த இடத்துல ஒரு சிறு விஷயங்கள் செய்யறதுக்கு கூட பெருமளவு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி காலகட்டத்தில் மந்திர ஜபங்களோட முக்கியத்துவம் யாருக்கெல்லாம் புரியலையோ அவங்க உழைப்பை ரொம்ப ஜாஸ்தி போடணும், ரொம்ப ஜாஸ்தி போடணும். தன்னால் முடிந்த இயல் முடிந்த அளவை விட ஜாஸ்தியாக போடணும். ஏன்னா ஒரு விஷயத்தில் ஷார்ப் ஃபோக்கஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பத்து நிமிஷம் ஆகிற வேலையை மூணு நிமிஷத்தில் செய்யலாம். ஆனால் அதுவே அந்த ஷார்ப் ஃபோக்கஸ் இல்லைன்னா பத்து நிமிஷத்தில் முடிய வேண்டிய வேலை இருபத்து நிமிஷம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இப்படி போயிட்டே இருக்கும். அப்போ மந்திர ஜபம் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கல்டிவேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஃபோக்கஸ். ஆனால் இன்றைக்கி அதோட நரேட்டிவை வந்து தப்பாக செட் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே மந்திர ஜபம் அப்படின்னா அது ஸ்பிரிச்சுவலி டேக்டு. ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்மள தான் மந்திர ஜபம் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த ஆக்டிவிட்டி ஆஃப் மந்திர ஜபம் என்ன எஃப் ஒரு ஆக்டிவிட்டி என்ன ரிசல்ட் கொடுக்குதுங்கிறத வச்சு தான் அந்த ஆக்டிவிட்டியை யார் பண்ணணுங்கிற முடிவு வருது. இப்போ வந்து நான் ஒரு ட்ரில்லிங் மிஷின் எடுக்கிறேன், அதை வந்து நான் பிரேக்கர் போடுறேன் அப்படின்னா அந்த ஆக்டிவிட்டி அந்த ஆக்டிவிட்டியோட ரிசல்ட்லாம் வந்து வேறு மாதிரி இருக்குது. அப்போ அதை எலக்ட்ரிஷியன் செய்யணும், ஏன்னா அதோட ஹேண்ட்லிங் நுணுக்கங்கள் வேறு மாதிரி இருக்குது. அப்போ யார் இதை யூஸ் பண்ணுவா அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிஷியன் தான் யூஸ் பண்ணுவான்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் என் வீட்டில் எனக்கு ஒரு ஆணி அடிக்க வேண்டியது இருக்குது, என்னால் அதை ஆன் ஹேண்டில் பண்ண முடியும்னா நானும் பண்ணலாம். அதை அவங்க மட்டும்தான் பண்ணணுங்கிறது கிடையாது. எனக்கு பண்ண முடியலன்னா நான் அவங்ககிட்ட கொடுக்கலாம். ஆனால் எனக்கே தான் தேவை, எனக்கு வேணும் அப்படின்ற இடத்துல நானுமே இதை பண்ணலாம். அந்த மாதிரி மந்திர ஜபம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் ஓட பட்டியலில் வந்தாலும் எல்லாருக்குமான ஒரு ஆக்டிவிட்டி அது. ஏன்னா ஃபோக்கஸுங்கிறது வந்து எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு படிக்கிற குழந்தைக்கு ஃபோக்கஸ் இல்லைன்னா மார்க் வாங்க முடியாது. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்க்கு ஃபோக்கஸ் இல்லைன்னா டைம் மேனேஜ்மெண்ட் பேலன்ஸ் பண்ண முடியாது. ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஃபோக்கஸ் இல்லை அப்படின்னா பெட்டர்மெண்ட் இன் எம்ப்ளாய்மெண்ட் பண்ண முடியாது. ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ஃபோக்கஸ் இல்லைன்னா பிஸ்னஸ் ப்ராஃபிட் சேராது. ஒரு வயதானவர்களுக்கு ஃபோக்கஸ் இல்லை, மைண்டு தடுமாறிச்சு அப்படின்னா கீழே விழுந்துருவாங்க. இல்லை ஏதோ ஒரு இஷ்யூ, மறதிகள் ஜாஸ்தியாகலாம், நிறைய டிசீசஸ் இருக்கு இன்னைக்கு. ஆக யாருக்கு ஃபோக்கஸ் வேணாம் அப்படிங்கிற கேள்வியே கேட்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே ஃபோக்கஸ் வேணுங்கிற மாதிரியான காலகட்டத்தில் இன்றைக்கி வந்துட்டோம். ஃபோக்கஸ் வேணும்னா மந்திர ஜபம் பண்ணணும். வேறு எப்படி ஃபோக்கஸை இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் வேறு எப்படியுமே ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் பண்ண முடியாது. சரி, மந்திர ஜபம் எப்படி ஃபோக்கஸை இம்ப்ரூவ் பண்ணும்? ஏன்னா மனநேன மந்திரஹா, நீங்கள் உங்கள் தாட்ஸில் மந்திரத்தை சொல்கிறதுனால தான் it is being an another thought. தாட்ஸில் மந்திரம் சொல்லாமல் மனசில் மந்திரம் சொல்லி அதை மைண்டை ஃபாலோ பண்ண வைக்கும்போது நம்ம வந்து அதை அதை நம்ம நம்ம உடம்போடு நம்ம இம்பைப் பண்ணுறோம், அந்த ஆக்டிவிட்டியை இம்பைப் பண்ணுறோம். அப்போ நாளைக்கு நம்ம ஒரு வேலையை செய்யும்போது, ஒரு விஷயத்தை செய்யணும்னு போகும்போது மைண்ட் அதை ஃபாலோ பண்ணும், டிஸ்ட்ராக்ட் பண்ணாது. Distraction is a curse. அந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத ஒரு ஒரு ஆக்டிவிட்டியை நம்ம பண்ணி அதுக்கு ஒரு ஃபோக்கஸ் அதை கரெக்டாக பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா அந்த விஷயத்தை எங்கேருந்து நீ கல்டிவேட் பண்ணுவீங்க அப்படின்னா மந்திர ஜபம். உட்காந்து ஆஸ் சிம்பிள் ஆஸ் ராமராமன்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஆனால் மனசில் ராம ராம ராமன்னு சொல்லும்போது அதை மைண்ட் ஃபாலோ பண்ணும்.
மனசில் ராம ராம சொல்லிகிட்டு இருக்கேன், மைண்டு எங்கேயோ போட்டோம். ராம ராமன் மனசில் சொல்கிற விஷயத்த மைண்ட் ஃபாலோ பண்ணணும். ராம ராம ரீஃபாலோ பண்ணணும். ஏன்னா mind reflects what soul creates. அப்போ சோல்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள், நம்ம மனசுலேருந்து வரக்கூடிய அந்த ஜீவத்துலேருந்து வரக்கூடிய அந்த மெடிடேஷனை மைண்டு ஃபாலோ பண்ணணும். மைண்டோட வேலை ஃபாலோ பண்ணுறது. அப்போது அடுத்து நம்ம ஒரு ஆக்ஷன் பண்ணாலும் அதை மைண்ட் ஃபாலோ பண்ணும். Okay, what it is doing அப்படின்ற அந்த ஃபோக்கஸ் அங்கே போகும். ஃபோக்கஸ் போகும்போது தான் பஞ்சேந்திரியங்கள், கண், காது, மூக்கு, வாய், நம்மளோட உணர்வுகள் ஒரு விஷயத்தை நோக்கி அலைண்டாக இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல அந்த அலைன்மெண்ட் பண்ண கற்றுக்கிட்டாதான் வாழ்க்கையிலையும் அந்த அலைன்மெண்ட் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அதனால் மந்திர ஜபங்கள் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் அப்படின்னு டாக்மா பண்ணுறதை விட, ஒரு ஒரு அதை ஒரு மூட நம்பிக்கையாக டேக் பண்ணுறதை விட, இல்லை ஸ்பிரிச்சுவலாக ஏதோ கணபதியை பார்க்க ஏதோ தேவதையை பார்ப்பதற்கு அது ஒரு ஜேர்னி போல் அப்படி மட்டும் அதை யூஸ் பண்ணாமல் அது ஒரு ஃபோக்கஸ் ஆக்டிவிட்டி. ஏன் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, வி ஸ்பிரிச்சுவாலிட்டியை எதுக்கு இருக்குது, ஆன்மீகம் எதுக்கு, நம்மளை பக்குவப்படுத்தி இன்னும் நம்மளோட நிலையை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு தான் ஆன்மீகம். அப்போது அதற்கான ஆக்டிவிட்டீஸ் தான் அதில் இருக்கும். திரும்ப திரும்ப இல்லை இது கடவுளுக்கு தானே பண்ணுறீங்க, இது கடவுளுக்கு தானே பண்ணுறீங்க, அட அது இந்த நம்மளை எப்படி நம்ம வலுப்படுத்திக்க, நம்மளை எங்கே ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குறது, நம்மளை எங்கே ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குறது, நம்மளை நம்மளை வந்து ஒரு ஆக்டரோட ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம் இன்றைக்கி நம்ம. அப்படி கிடையாது. நம்மளை நம்ம கூட ரிஃப்ளெக்ட் எப்படி பண்ணுறது இன் அ சொஃபஸ்டிகேட்டட் வே, அதுதான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகம்ன்றது என்னன்னா, நம்மளோட செல்ஃபை வந்து எங்கே ரிஃப்ளெக்ட் பண்ணி இன்னும் நல்லா மெருகேற்றி நம்ம நமக்குள்ளே வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த பவுன்ஸ் பேக் ரிஃப்ளெக்ஷன் தான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தில் இந்த மாதிரி செயல்கள் தான் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் அந்த செயல்கள் எல்லாம் ஆன்மீகம் அப்படின்னு தனியாக ஒரு ரூம்குள்ளே போடக்கூடாது. அந்த ஆன்மீகத்தை நம்ம பயிலும் போது நம்மளோட லௌகீகம் இன்னும் குவாலிட்டி ஜாஸ்தியாகுது. When you are focused, your work is optimized. நம்ம வந்து அதை அந்த ஒரு ஆப்டிமைசேஷன் வாழ்க்கையில் வேணும்னா நம்ம நிச்சயம் நம்மளோட ஆன்மீக செயல்களை வெறும் ஒரு ஒரு கடவுளுக்கானதாக மட்டும் பார்க்காம அதோட ஒரு ஒரு விஷயங்கள், உள்ளார்ந்த விஷயங்களையும் நம்ம நிச்சயம் நம்ம உணர்ந்துக்கணும். அதுதான் நமக்கும் நல்லது. அந்த ஆக்டிவிட்டி நம்ம அப்போனா தான் அதை புறக்கணிக்காமல் இருப்போம். ஆ ஒரு ஐம்பது வயசில் ஜபம் பண்ணிக்கலாம், கிடையாது. அந்த ஆக்டிவிட்டி என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போனா தான் நமக்கு தேவைப்படுமாங்கிறது நமக்கு புரியும். ஒரு விஷயம் என்னன்னே தெரியாமல் அது எனக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறது வந்து சால சிறந்த ஒரு டெசிஷன் மேக்கிங் கிடையாது. அதனால் ஒரு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அப்புறமா அது நமக்கு வேணுமா வேணாமான்றதை முடிவு பண்ணலாம்.